Cuddalore மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே திருமண உதவித்தொகைக்கான காசோலை வழங்க ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய பெண் அதிகாரிக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு நியாயமான பங்கு வழங்காமல் பதினாறாவது நிதிக்குழுவும் பாரபட்சமாக நடந்து கொண்டது என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். கடந்த ஐந்தாண்டுகளில் ஏற்றுமதியை பெருக்கி பணவீக்கத்தை குறைத்து உயர் பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ளோம். மெட்ரோ ரயில் மத்திய அரசின் மாற்றாந்தாய் மனப்பான்மை ஒருபுறம், உலக வர்த்தக சூழலில் காணப்படும் ஏற்றத்தாழ்வு மறுபுறம் என பல சவால்களை சந்தித்துள்ளோம். கோவை மற்றும் மதுரையில் ரயில்வே கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கைகளுக்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கவில்லை. அவற்றுக்கு ஒப்புதல் வழங்கும்படி தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. மத்திய அரசின் பதினாறாவது நிதிக்குழு சமீபத்தில் அதன் அறிக்கையை நாடாளுமன்றத்திற்கு அளித்துள்ளது. இந்த அறிக்கை தமிழகத்திற்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளித்துள்ளது. அனைத்து மாநிலங்களும் மத்திய வரி பகிர்வில் மாநிலங்களுக்கான பங்கை அதிகரிக்க வேண்டும் என தெளிவாக கேட்டிருந்தன. ஆனால் மாநில அரசுகள் முன்வைத்த கோரிக்கைகள் தொடர்பாக நிதிக்குழு அறிக்கையில் எந்தவிதமான பரிந்துரையும் இடம்பெறவில்லை என்பது வருந்தத்தக்கது என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தை திமுக அரசு எந்த அளவுக்கு கடன்கார மாநிலமாக மாற்றியுள்ளது என்பதற்கு நேற்று தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால பட்ஜெட்டே சாட்சி. தமிழக அரசின் சொந்த வருவாய் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு லட்சம் கோடி ரூபாய். அதில் தொண்ணூறு சதவீதம் அதாவது ஒன்று புள்ளி எட்டு நான்கு லட்சம் கோடி ரூபாய் கடனாக வாங்கியுள்ளது. இதனால் ஒவ்வொருவரின் தலையிலும் ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் ரூபாய் கடன் சுமத்தப்பட்டுள்ளது. திமுக அரசின் நிதி செயல்பாடுகள் தமிழகத்தை சீரழித்து கடன் வலையில் வீழ்த்துவதாக அமைந்துள்ளன. கடன் வாங்கிய பணத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் மூலதன செலவாக ஐம்பத்து ஓராயிரத்து நானூற்று நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் மட்டுமே செலவழித்துள்ளது. மீதமுள்ள ஒன்று புள்ளி மூன்று மூன்று லட்சம் கோடி ரூபாயை திமுக அரசு என்ன செய்தது? திமுக அரசு தொடர்ந்தால் ஒட்டுமொத்த தமிழகமும் வங்கிகளிடம் அடகு வைக்கப்பட்டு விடும் என்றும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்களை வணிக பயன்பாட்டிற்கு ஈடுபடுத்தினால் பறிமுதல் செய்யப்படும் என்று போக்குவரத்து ஆணையர் கிரண் குராலா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள உத்தரவில் ராபிடோ, ஊபர் மற்றும் போர்ட்டர் செயலிகளில் ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்களில் சரக்குகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்களாக பயன்படுத்துவதாக ஓட்டுநர்கள் சங்கங்கள் வாயிலாக புகார் பெறப்பட்டுள்ளது.
எனவே இது தொடர்பாக அனைத்து வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் சார்பில் சோதனை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். திடீர் சோதனை நடத்தும் போது சம்பந்தப்பட்ட செயலிகள் வாயிலாக இயக்கப்படும் வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டும். மேலும் வாகன விவரங்களை போக்குவரத்து ஆணையரக அலுவலகத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாமக எம்எல்ஏ அருள் சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். ராமதாஸ் அணி, அன்புமணி அணி என இரண்டாக பாமக பிரிந்துள்ளது. இதில் ஜி கே மணி மற்றும் அருள் ஆகிய இரண்டு எம்எல்ஏக்கள் ராமதாஸ் அணியில் உள்ளனர். திமுக கூட்டணியில் இடம்பெற ராமதாஸ் தரப்பில் தீவிர முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதே நேரத்தில் அன்புமணி தலைமையிலான பாமகவினர் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளனர். அன்புமணிக்கு எதிராக ஜி கே மணி மற்றும் அருள் ஆகியோர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் சட்டசபையில் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் பங்கேற்பதற்காக ஜி கே மணி மற்றும் அருள் ஆகியோர் வந்திருந்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறைக்கு சென்ற அருள் அவரது காலில் விழுந்து ஆசி பெற்றார். இதைத் தொடர்ந்து அவருடன் பத்து நிமிடங்கள் வரை பேசிவிட்டு சபைக்கு திரும்பினார். அருளை காணாமல் சபைக்கு வெளியே ஜி கே மணி பரிதவித்துக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. பழனிசாமி அறையில் இருந்து நேராக சபைக்கு அருள் சென்று விட்டதாக அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து ஜி கே மணியும் சபைக்கு வந்து அமர்ந்தார். சபை நிகழ்ச்சிகள் முடிந்ததும் அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கருடன் பத்து நிமிடங்கள் வரை ஆலோசித்துவிட்டு அங்கிருந்து அருள் வெளியேறி சென்றதாக கூறப்படுகிறது. பார்க்கும் எல்லா கட்சிகளுடனும் கூட்டணி பேச்சு நடத்தி வருவதாக ராமதாஸ் ஆதரவு பாமக எம்எல்ஏ ஜி கே மணி தெரிவித்துள்ளார். கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை பாமக நிறுவனர் ராமதாசுக்கு பொதுக்குழு வழங்கியுள்ளது. கூட்டணி அமைப்பது பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். விரைவில் நல்ல முடிவை சொல்வார். யாருடன் பேசினோம், என்ன பேசினோம் என்பதை தேர்தல் நேரத்தில் ஒரு அரசியல் கட்சியால் சொல்ல முடியாது. முடிவு எட்டப்பட்டதும் தான் சொல்ல முடியும். எல்லா கட்சிகளிலும் எங்களுக்கு நண்பர்கள் இருக்கின்றனர். எல்லா கட்சிகளுடனும் பேசி வருகிறோம். அதில் தவறில்லை. சொல்லப்போனால் பார்க்கும் எல்லா கட்சிகளுடனும் பேசி வருகிறோம். ஆளும் கட்சி, எதிர்கட்சி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக என எல்லா கட்சிகளுடனும் பேச்சு நடந்து வருகிறது. முடிவு எட்டப்பட்டதும் அதை ராமதாஸ் அறிவிப்பார் என்று ஜி கே மணி தெரிவித்துள்ளார். இந்தியா பிரான்ஸ் இடையே பாதுகாப்பு, உயர் தொழில்நுட்பம், முக்கிய கனிமங்கள் உட்பட பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் இருபத்தி ஓரு ஒப்பந்தங்கள் மற்றும் பூர்வாங்க ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. மகாராஷ்டிரா தலைநகர் மும்பையில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் இடையே நடைபெற்ற சந்திப்புக்கு பின் இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. அசாமில் காங்கிரஸில் இருந்து விலகிய அக்கட்சியின் மாநில முன்னாள் தலைவர் பூபேன் போரா வரும் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி பாஜகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.